சமீபத்தில் தமிழ்க்கடவுள் முருகனை பற்றி வரலாற்று ஆய்வாளர் TS Krishnavel என்பவர் பேசின ஒரு நேர்காணலை பார்த்தேன். அது கிட்டத்தட்ட அவர் ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே பேசின ஒரு காணொளி. அதில் அவர் பேசியிருக்கிற நிறைய தகவல்கள் உண்மைக்கு புறம்பாக இருந்துச்சு. அதுக்கான பதில் உரை தான் இந்த காணொளி. தமிழ் கடவுள் முருகனை பற்றி அவர் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க.
முருகனை பற்றி நம்ம பழைய சங்க இலக்கியத்துலலாம் எங்கேயாவது குறிப்பு வருதா அப்படின்னு பார்த்தோம்னா எங்கேயுமே கிடையாது. அதுதான் அதில் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்.
முருகன் என்ற பெயரே சங்க இலக்கியங்களில் இல்லைன்னு சொல்லிட்டார்.
9ஆம் நூற்றாண்டு வரை நமக்கு வந்து வந்த இருக்கக்கூடிய பழைய பாடல்கள் எதுலேயுமே வந்து சங்கம் அப்படின்ற குறிப்போ, சிவன், முருகன், இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வடிவத்தில் இருக்கக்கூடிய கடவுள் பற்றி எந்த கடவுளை பற்றின குறிப்பும் கிடையாது.
முருகன் என்ற சொல்லாடல் இல்லை.
10ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாடி எழுதப்பட்ட நூல்களில் தான் முருகனை பற்றி குறிப்புகள் வருதுன்னு சொல்கிறார். சங்க இலக்கியம்னு சொன்னாலே எல்லார் மனசுலையும் முதல்ல வர்ற பேர் அகநானூறு தான். அகநானூறு முதல் பாட்டிலேயே முருகனோட பேர் இருக்குது. அதாவது முருகன் என்ற பெயரே அந்த பாட்டில் வருது. அந்த பாடலில் முருகன் என்ற சொல் வர்ற வரிகளை கொடுத்துருக்கேன், நீங்களே பாருங்கள். அவர் வேணால் ஆதாரம் இல்லாமல் என்ன வேணால் பேசிட்டு போட்டோம், நம்ம ஆதாரத்தோடையே பேசுவோம். ஏன்னா முருகன் என்ற பெயர் இன்னும் நிறைய சங்க இலக்கிய பாடல்களில் வருது. எடுத்துக்காட்டுகள் சொல்லணும்னா அகநானூறு 59வது பாடல், 98வது பாடல், 158வது பாடல், புறநானூறு 16வது பாடல், 23வது பாடல், 299வது பாடல், பொருணராற்றுப்படை 131வது வரி, பரிபாடல் 5வது பாடல். இதில் எல்லாமே முருகன் என்ற பெயர் இருக்குது. இது முழுமையான பட்டியல் கிடையாது. முருகன் என்ற பெயர் இன்னும் நிறைய சங்க இலக்கிய பாடல்களில் இருக்கலாம். நான் கொடுத்துருக்கிறது சில எடுத்துக்காட்டுகள் மட்டும்தான். முருகு என்ற பெயர் முருகனை தான் குறிக்குதுன்னு கிருஷ்ணவேலே சொல்லிட்டார். முருகனை முருகு என்ற பெயரால் குறிப்பிடுற மாதிரி நூற்றுக்கணக்கான பாடல்கள் சங்க இலக்கியங்களில் இருக்குது. அதில் சில எடுத்துக்காட்டுகளை மட்டும் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அகநானூறு பாடல் 22, 28, 118, 138, 181, 232, 272, 288வது பாடல் எல்லாமே முருகு என்ற பெயர் இருக்கு. நற்றிணை பாடல் 34, 47, 225வது பாடல்கள்லையும் முருகு என்ற பெயர் இருக்கு. மதுரை காஞ்சி 38, 181, 611வது வரிகள்லையும் முருகு என்ற பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஐங்குறுநூறு 245வது பாடல், பதிற்று 10 26வது பாடல், அப்புறம் திருமுருகாற்றுப்படையிலையும் முருகு என்ற சொல் 243, 244வது வரிகளில் வருது. TS Krishnavel முருகனை பற்றி சங்க இலக்கியங்களில் ஒன்றுமே இல்லைன்னு எதையுமே படிக்காமல் சொல்லிட்டு போயிட்டார். அதை கேட்குற ஆயிரக்கணக்கான மக்கள் அதைத்தான் உண்மைன்னு நம்புவாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் வரலாற்று ஆய்வாளர் TS Krishnavel Murugan பெயர் சங்க இலக்கியத்தில் எங்கேயுமே இல்லைன்னு ஒரு புத்தகம் எழுதுவார்.
அவர் எழுதின புத்தகம்தான் வரலாற்று சான்றுன்னு திராவிட கூட்டம் சொல்லும். முருகனோட மனைவி வள்ளின்னு சங்க இலக்கியங்கள் சொல்லுது. ஆனால் தெய்வானை தான் முருகனோட முதல் மனைவின்னு ஆரியர்கள் ஒரு கதை சொன்னாங்க. சங்க இலக்கியங்களில் சான்றுகளே இல்லைனாலும் இன்னைக்கு மக்கள் ஆரியர்கள் சொன்ன கதையை தான் நம்புகிறாங்க. அதே மாதிரி முருகன் பேர் சங்க இலக்கியங்களில் இல்லைன்னு திராவிடம் இன்னைக்கு சொல்லுது. நாளைக்கு நாம் சான்றுகளை எடுத்து காட்டினாலும் இடைச்செருகல்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதனால் ஆரியனையும் திராவிடனையும் எக்காரணத்தை கொண்டும் சங்க இலக்கியங்களில் கை வைக்க விடவே கூடாது. தமிழ்நாட்டு மக்கள் கவனக்குறைவாக இருந்தால் நம்ம வரலாறு எதுவுமே நம்மக்கிட்ட இருக்காது.